ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால இந்தியாவுல மகத சாம்ராஜ்யம் அப்படின்னு ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இருந்தது. அந்த சாம்ராஜ்யத்தை தனநந்தன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். ஆனா அவன் ரொம்ப கொடூரமான அரசன். அவனுக்கு ரொம்ப தலக்கணம் அதிகமா இருந்தது. மற்ற மக்களை கொடுமைப்படுத்தவும் செஞ்சான். அவனோட சாம்ராஜ்யம் ரொம்ப படைவலிமை மிக்கதா இந்தியாவுல இருந்தது. அந்த காலத்துல தக்ஷசீலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு பல்கலைக்கழகம் இருந்தது. சாணக்கியா அப்படிங்கிற ஒரு தலை சிறந்த அறிஞர் இருந்தாரு. அவரு தக்ஷசீலம் அப்புறமா நாலந்தா அப்படிப்பட்ட பெரிய பல்கலைக்கழகங்கள்ல அந்த காலத்துல படிச்சவரு. அவரு நாட்டோட நிலைமையை உணர்ந்தாரு. அதற்காக தனநந்தனுக்கிட்ட முறையிட்டாரு. ஆனா தனநந்தன் சாணக்கியனை அவமானப்படுத்தினான். இதனால மனம் உடைந்த சாணக்கியன் தனநந்தனுக்கு எதிரான ஒரு சவாலை மேற்கொண்டாரு. சாணக்கியன் தனநந்தனை அழித்து நந்த சாம்ராஜ்யத்தை முடிவுற வைக்க நினைத்தாரு. ஆனா அதே நேரம் அதுக்கான வழியை யோசிக்கவும் ஆரம்பிச்சாரு. அப்படி இருக்கும் பொழுதுதான் ஒரு மயில் பண்ணையில அந்த சிறுவனை பார்த்தாரு. அவனோட முகம் சந்திரனுக்கு இணையான பிரகாசத்தோட இருந்தது. அந்த பையனை அவரு வளர்க்க ஆரம்பிச்சாரு. அவனுக்கு தேவையான வித்தைகளை கத்து கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவனோட பெயர் தான் சந்திரகுப்தன். சாணக்கியனோட சிறந்த சீடனான சந்திரகுப்தன் தனக்கான நண்பர்களை தானே தேர்ந்தெடுத்துக்கிட்டான். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததும் தான் போருக்கு செல்ல வேண்டிய அவசியத்தை உணர்ந்தான். அதனால சாணக்கியனோட ஆசீர்வாதத்தை பெற்று பின்னர் போருக்கு சென்றான். சந்திரகுப்தன் தன் குருவோட கட்டளைக்கு இணங்க மகத சாம்ராஜ்யத்தை வெல்வதற்காக தன் தன் நண்பர்களுடன் சேர்ந்து திரட்டிய சிறு படையை கொண்டு நந்தனின் பெரும் படையை எதிர்த்தான். ஆனால் குப்தன் நினைத்ததற்கு மாறாக சந்திரகுப்தனின் சிறிய படையானது நந்தனின் பெரும் படையால் தோற்கடிக்கப்பட்டது. இதனால் மிக மனக்கலக்கமடைந்த சந்திரகுப்தன் மிகவும் மனமுடைந்து மகதத்தின் தெருக்களில் மனமுடைந்தவனாய் சுற்றித் திரிந்தான். இந்த சந்திரகுப்தன் என்ன செய்வது என்று தெரியாமல் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு மூதாட்டியின் பேச்சானது அவன் காதில் விழுந்தது. மூதாட்டி தனது பேரனுக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தார். அந்த சிறுவன் மூதாட்டி வைத்த உணவை ஆசையோடு உட்கொள்ள முயன்றான். ஆனால் அவ்வுணவானது மிகவும் சூடானது. அவன் அவ்வுணவின் நடுப்பகுதியில் கையை வைத்தான். அது மிகவும் சுட ஆரம்பித்தது. இதனால் அவ்வுணவை சாப்பிட மறுத்தான். அம்மூதாட்டி தன் பேரனுக்கு சிறிது அறிவுரைகளை வழங்கினாள். அப்பா சிறுவா, நீ உணவின் நடுப்பகுதியில் கையை வைத்தாய், அதனால் அது சுட்டது. உன்னால் உண்ண முடியாமல் போய்விட்டது. ஆனால் நீ ஓரத்தில் இருந்து அவ்வுணவை சாப்பிட தொடங்கியிருந்தால் இந்நேரம் நீ சாப்பிட்டு முடித்து இருப்பாய்.
நீ ஓரத்தில் இருந்துதான் சாப்பிட வேண்டும். நடுப்பகுதியில் கையை வைத்தால் அது சுடும், உன்னால் சாப்பிட முடியாது என்று அறிவுரை வழங்கினார். மூதாட்டியின் இப்பேச்சை கேட்ட சந்திரகுப்தன் தான் நினைத்து வந்த காரியம் கிட்டியது போன்று மகிழ்ந்தான். அதாவது மூதாட்டி பேரனுக்கு கூறிய அறிவுரையை தனக்கு கூறிய அறிவுரையாக ஏற்றுக்கொண்டான். ஆம், சந்திரகுப்தன் போரில் செய்த தவறும் அதுதான். சந்திரகுப்தன் போரில் நந்தனை ஒவ்வொரு மூலைகளிலுமிருந்து எதிர்க்காமல் நேரடியாக நடுவில் சென்று எதிர்த்தான். அதனால் போரில் தோற்க நேரிட்டது. ஆனால் மூதாட்டியின் அறிவுரையை கேட்ட சந்திரகுப்தன் மறுகணமே தனது நண்பர்களுடன் போரிட துணிந்தான். பின்னர் பின்னர் தனது நண்பர்கள் அனைவரையும் போருக்கு அனுப்பினான். அவனும் போருக்கு சென்றான். நண்பர்கள் மற்றும் சந்திரகுப்தன் ஆகிய அனைவரும் இணைந்து நந்தனை ஒவ்வொரு மூலைகளிலுமிருந்து தாக்கி பின்னர் நடுப்பகுதியில் அவனை தாக்கி அடிபணிய செய்தனர். நந்தனின் படைகள் தோற்றன. சந்திரகுப்தன் நந்தனின் படைகளை துண்டு துண்டுகளாக சிதறடித்து தோற்கடித்தான். பின்னர் நந்த சாம்ராஜ்யத்தை முழுவதுமாக முறியடித்து சந்திரகுப்தன் மகத சாம்ராஜ்யத்தில் மௌரிய சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டினான். சாணக்கியனின் கனவையும் நிறைவேற்றினான்.